இதே மாதிரி பிரச்சனை எங்கள் கிட்ட ஒரு மாதிரி நடிக்கிறாங்க பிள்ளைகிட்ட ஒரு மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க வெளியில் ஒரு மாதிரி பண்ணுறாங்க பணம் என்னாச்சு எங்கள் வயனுக்கு தொழில் செஞ்சு கொடுங்க தொழில் அங்கெல்லாம் நூறு கோடி யூஸ் பண்ணி கொடுக்குறாங்க நீங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுக்க முடியுங்க எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் நான் இந்த கால் டூசிக் சமூகம் சொல்கிற மாதிரி செய்வேன் எப்போது தெரியுமா தெரியுங்களா தெரியும்

இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது பிள்ளை எங்கிட்ட சொல்ல அவங்களுக்கு எத்தனை முடியாது எங்களுக்குள்ள வெளியில வந்துட்டு அவங்க வேலைக்கு பார்ப்பாங்க அடுத்த வேலை பார்ப்பாங்க ஆனா எங்க பிள்ளைக்கு நடந்த மாதிரி உலகத்துல எந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாது இது ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் நீ இருக்கிற பெண் அப்பாக்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நீதி கிடைக்கணும் இதெரிவிச்சுக்கிறேன் சொல்லுங்கம்மா உங்கள் உள்ள ரொம்பவுமே துன்படுத்தப்படுறது இது வரைக்கும் ஒரு சராசரி மனச குடும்ப பொண்ணுகள் பையன் கல்யாணம் இருக்கா வாழ்கிறா ஆனால் வாழ்கிறேன்னு ஒரு முறை இருக்குது ஆனால் வந்து ஒரு அரக்கம் வந்து மிருகங்கூட மிருகத்தை துன்ப மாதிரி பண்ணார் இங்கே வந்து ஒரு பெண்ணை அரக்க நாட்டை நடந்திருக்கா பொண்ணு வந்து அவங்க மாமியார்ட்ட கூப்பிட்டு காமிச்சுக்கிறா தாய் பார்க்கலாம் புருஷன் பார்க்கலாம் ஆனால் மாமியார்ட்ட கூப்பிட்டு காமிச்சுடுவேன் அந்த பிள்ளை அந்த பொண்ணு அந்த அம்மா என்ன பண்ணணும் தப்பான பையனை ஆனால் அந்த பொண்ணே ஓடணும் தப்பான பையன் ஒரு உள்ளே நம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு வரும் அந்த பிள்ளை தட்டு தாய்ட்டுமோ சொல்ல அப்பா அம்மா சொன்னால் வேறு மாதிரி ஆகினா மாமியாக்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாள் அந்த மாமியை என்ன பண்ணுவான் அந்த பையனை தண்டிக்கணுமா இல்லை திருத்தி அந்த பிள்ளையே இந்த கௌரவமாக அரவணைச்சு கொண்டு போகணுமா இல்லையா புருஷன் கை கைன்னு அந்த பிள்ளைய டாமினேட் பண்ணி திட்டு மலர் ரீதி திட்டிகிட்டே இருந்தாள் பிள்ளை ஒழுக்கத்தில் தப்பா சிக்கனவாதி அந்த பிள்ளை காடு கொடுத்துட்டோம் போய் ரெண்டு வருஷம் குடும்ப எங்காசு ஏற்றாதங்க பணம் காசு ஏற்றாதங்க அந்த குடும்பத்தை அனுசரிக்கி ஒரு பையனை வச்சுருக்குறாங்க பண்பாக பணிவார் அந்த குடும்பத்தை மேலே கொண்டு வர்றவங்க கையில் இருக்குது குடும்ப ஊசிட்டு வெளியில் கொண்டு போயிடாத அடுத்தவங்க வச்சு கேட்டுறாதி நல்லா சொல்லிவிட்டு அனுப்பிட்டுருவோம் அந்த பிள்ளை சுயமாக இருக்கும்னு நினைக்கிற உள்ள அந்த பிள்ளை ஏன் பையன் ஐஏ சேதன்னு சொல்லி எல்லாமே ஏமாற்றுங்க எல்லாம் பொய் சொல்லி தான் பண்ணியிருக்கிறாங்க அவள் வந்து அவ சொன்னது அவங்க உறவுகள்லாம் நல்ல உறவாக எனக்கு தோணுதும்மா அப்பட்சும் நல்லவங்க தான்மா ஆனால் இவங்க மூணு பேருமா யாரா அந்த ஐயனாத்தா கூட பேசக்கூட மாட்டாங்களா ஃபோன் நம்பர் யார் கொடுக்கறதுங்கிறாங்களா ஏன் உங்கள்கிட்ட தப்பிருந்தாத்தான் என்னை நான் சொன்னேன் நீ அடுத்த தலைமுறைதாங்கா அத்தை மாமாட்ட சொல்லி நீ வந்து நான் யார் சொல்லித்தந்தால் கேட்கக்கூடிய பொண்ணு இல்லைன்னா இது என் குடும்பம் ஆயிடுச்சு இது நல்லதாக இருந்தாலும் நான் கெட்டதாக இருந்தாலும் நான் ஏற்று நடந்துக்க அப்படின்னு அத்தை சொல்லி ஒரு பயப்பட வேண்டாங்க நான் அடுத்த தலைமுறை ஒன்றா போகணும் அப்படின்னு சொல்லி சாமி அப்படின்னு சொல்லுவேன் என் பிள்ளை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய உள்ள விளையத்தளவுலாம் காய்கறி அட் பண்ணி தள்ளா எல்லாம் பண்ணலாம் ஆனால் சமையல் திட்டம் நம்ம செய்கிறத சாப்பிடுவோம் எங்களெல்லாம் உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் குழந்தை வாடுற எழுத்தனை பார்த்து பார்த்து அத்தனை அது அந்த பையனுக்கு தெரியும் பையன் என் பையன் ஆட்டை பார்த்தேன் மகான் ஆட்டை பார்த்தேன் ஆனால் அந்த பையனை சிரித்து சிரித்து வெளியில் எங்கள் வீட்டு நல்லபடியாக நினச்சிட்டாங்க பிள்ளை படால் சிக்கலாக பண்ணிட்டு கழுத்த எடுத்துக்க கையை எடுத்துக்கோ மொப்பா மாட்ட சொன்னா அப்படின்னு நினைச்சுனா ஒரு பையனை வச்சுருக்கிறாங்க தப்பி தவிர யாரு மோசமாகிட்ட நம்மளை கொடுத்துக்கணும் அப்பா அம்மா நாம்பிக்கொடன்னு சொல்லி எனப்பிருக்கிறாங்களே நம்ம என்ன பண்ணுறது அந்த புள்ள புல்லுக்குள்ளேயே போட்டு போட்டு போவங்களே இருபது நாள்லேயே வந்துட்டாதுங்க என்ன காரணம் எதிர்க்கு சொல்லலை மாமியார்ட்டு சொல்லிட்டா சரி அந்த பையன் பேசி பேசி சமாதானம் பண்ணி ஒரு மாதம் கழிச்சு மருசுர்தற்ற கூட்டி போகிறாங்க பதினஞ்சாவது நாள் பௌர்ணமி அணிக்கு குழந்தையும் போயிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த அன்னைக்கு பாட்டுன்னு வேண்டாம் தாண்டி பாட்டுன்னு என்ன கூப்பிடாதலையே நீ நினச்சதை பண்ணிடுறோன்னு அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க அதில் காசு நாங்கள் சரி சரி போட்டுருக்குறோம் என்ன செலவோ அது பார்க்குறது ஆனால் அவங்க தவிரிட்டுக்கிட்டு எல்லாம் நடந்தது நடந்து மண்டபம் சமையல் எல்லாம் எவ்வளோ தாமே தெரியுங்க அப்போவே எனக்கு பயந்து ஆனால் இது என்னன்னா சிஸ்டர் ஐயா நல்லா வராமல் அவர் வளர்ப்பாமல் அந்த பையன் பயப்படாத பையன் நல்ல பையனாக இருந்தால் போதும் அந்த பிள்ளை பயனுக்கு செலுத்தாமல் பார்க்குறதா கவலைப்படாத செடி நல்லா இருக்க பையன் நல்ல வயனுதான் விசாரிச்சுருக்குமெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நானும் அந்த நம்பிக்கை அந்த பையனை வந்தால் தரன்ட்டு வந்தது நான் நம்பிக்கிட்டேன் கேஷெலாம் இருக்குது விடுவேன் நம்ம ஓட பிள்ளைங்களுக்கு பழைய நம்மளும் அந்த பையனை சேசிக் கொடுப்போம் நம்ம உயிரினம் உணரும் அதே உணர்வு அந்த பிள்ளை தங்க கொடுக்கணுமா இல்லையா அந்த பிள்ளைய ரெண்டரை லட்ச ரூபா ஒரு சாமி கூட மாட்டிக்கிறாங்களாம் அந்த பிள்ளை எங்கள் வீட்டில் அணையாதையாக எப்பவுமே இருந்துட்டு இருக்குது தேவம் போடக்கூடாதாமா ஊதுவட்டி அனுப்பிட்றாங்க தாமராணி அமைக்கக்கூடாது இப்படியுமா சாமி வாசம் செய்யும் இந்த ஆளுக்கு எப்பவுமே பெட்ரூமில் இருந்துட்டு பயங்கர தாக்கிறாங்க கையை காலக்கட்டு போட்டு என்னன்னு வேற வேறதான் மிருகமாக சொல்லக்கூடாது வாங்க பிள்ளைக்கு ஒன்றுக்கும் வர முடியாமல் ரெண்டுக்கும் வர முடியாமல் பத்தஞ்சாவிலேயே இருந்துச்சு ரொம்ப முள்ள சுத்திர வர்த்தக அத்தனை உயிர் கால் பட்டு அப்பா அத்தனை வண்டி அசிங்கப்பட்டு அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னு அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க இது வேறு மேலே கேஸில் எம் புதுசாக நல்ல இருந்துருப்பார் என்ன பிள்ளைன்னா உயிர் உயிராக இருந்த உள்ளைய என்னென்ன சுத்திர வர வேணும் அது பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு எப்போவுமே அஞ்சு மணி நேரம் நிற்க வச்சு ஒரு மாமனார் மறுமலை திட்டுறது எதுக்கு பேசணும் அவங்க ஆள் கூட்டு போய் கமல் பண்ணி ஒரு துணி எடுத்தானா இவன் வேண்டான்னு சொல்லியிருக்காள் அதுக்கு அவனை எடுத்தாங்க உனக்கு வா எங்கே ஓச்சு நீ ஆடம்பரத்துக்கு காசு படுறியா காசு வேணுமானா எங்களுக்கு காசு ஏ வந்தா உங்கள் சொத்து பார்த்து பார்த்து கட்டில சாமி நல்லா கொடுந்தான்னு சொன்னாங்க எவ்வளோ எங்களுக்கு இருந்தோம் நம்ம விசாரிக்கல வேணும் ஆனால் எங்கள் சொத்து என்ன ஏதுங்கிறது இப்போ என் வேட்டா கையெழுத்து போட்டால் போட்டு தருவியா பொப்பா வேட்டா போட்டு தருவியா கேட்கறது அவனை ஒரு ஒரு ரூபா போட்டு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற இந்த பையன் வந்து கேட்கும் நாங்கள் அதை எதார்த்தமாக நினச்சிட்டு பிஸ்னஸ் வச்சுட்டா அங்கே நாம எனக்கு எதுவும் அப்படின்னு கேட்டங்காட்டி அதையுமே நாங்கள் யோசிச்சு கொடுத்தோம் சரி கட்டி கொடுத்தாச்சும் அது நம்ம ஊட்டு பையன் எடுத்து பிஸ்னஸ் வச்சு தரல ஒரு என் பிள்ளைய ஒரு ஆறு மாதத்துக்கு தம்பி எங்கேயுமே ஊட்டு போலப்பா அந்த பிள்ளைய கல்யாணம் ஆச்சு நான் எத்தனை கனவு ஆசை கனவு எல்லாம் அந்த பிள்ளை உனக்கு நீங்கள் என்ன மில்லு சொல்றேன் எதுவும் ஏதாவது பண்ணுறையா ஆனால் நீங்கள் என்னமோ அம்பானியாட்டம் எங்களை என் கல்யாணம் மூஞ்சி மூணே கடவை வந்துக்கிறாங்க பொண்ணு பார்க்க வந்தாங்க பொண்ணு அழைக்கிறதுக்கு வந்தாங்க இந்த பஞ்சாயத்து எம்பிள்ளை பார்க்குறதுக்கு சமதியை தப்பித்தான் வருவாங்களா எல்லாத்தையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது நான் அவங்க மட்டும் புனியாச்சரிக்கு போனேன் மரணப்புக்கு போனேன் பிள்ளை நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிட்றதுக்கு போனேன் சமந்தி இப்படி தானே நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கோன்னு நினச்சோம் முதல்ல எல்லாம் சொன்னோம் எனக்கு ஒரு அண்ணன் நம்பி தான் வேணும் சம்மந்தி வேண்டாம் எங்கள்கிட்ட அன்பை மட்டும் கொடுங்க நாங்கள் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலின்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னோம் உங்களுக்கு டாமேட் பண்ணால் பிடிக்காது என்ன வேணுமோ எங்கள் புல்லட்டு நாங்கள் தாராளமாக பண்ணுவோம் எடுத்த எடுத்தவரை எடுத்தமே கொடுத்துட முடியுமா காலையில் இவங்க மேலே என் புல்லெட் நம்பிக்கை இல்லை கொஞ்சம் நேரம் அப்பப்போ போட்டு போய்ட்டு இருந்தோம் அந்த பையன் திருப்பாக்கிறதாங்க இது வேடியு அவங்க அம்மா சரையை பார்க்குறதாங்க இதெல்லாம் என்னப்பா நாங்கள்லாம் பொய் பேசி போல போடுற ஆளு இதில் சொன்னால் இவ்வளவுமே இவ்வளவுதான் இல்லை இப்போவுமே நான் எதுக்காக இந்த பையன் சிக்க வைக்கணுங்கிறதுக்காக பொய் வருது இல்லை என் புல் அவ்வளோ ரணப்பட்டுருக்குறேன் உடம்புலாம் அத்தனை புண்ணு அந்த பையன் வராத உன்னை பார்த்து ப்ரெஷர் ஏறுது என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுப்பா அப்படின்னா அவன் கேட்கவே மாட்டான் நினச்சா வந்துடுவோம் நினச்சா வந்துடுவோம் அவங்க நினச்சமும் பண்ணிடுவான் அந்த பிள்ளை என்ன நினைக்கிற அந்த ஆள் வந்து என்னங்கிறான் இப்போ நான் அங்கே கால் தூசிச்சோம்மாமா பையன் தான் நினைக்கிறதுக்கு அப்படில்லாம் பையன் வேலை செய்யு கேட்கக்கூடாதாமா எனக்கு இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்க நீங்கள் அப்படி இது அப்படி இரு சொல்கிறத கேட்கக்கூடாதாமா என் பையன் பையன்கிட்ட நீ எதுவும் எதிர்பார்க்கக்கூடாதுன்னா அது கொண்டாட்டி எதுக்கு எது கட்டி வச்சு என் பையனை பிரிக்கிறத நல்ல தாய் தந்தை கழகு பையன் சும்மா இருந்தானா வெளியில் போயிட்டு வான்னு சொல்லி வளர்த்துவேன் பையனை ஒரு பெட்ரூம்லையே வச்சா அவன் மிருகமாக வாங்கி நிற்கிற ஒருவேளை இவனே சொல்கிறானே ஏன்னா பிள்ளங்கிட்ட வந்து என் பையன் வேறமாரி அவங்ககிட்ட எதிர்பார்க்குறான்னு சொன்னா ஒரு மாமார்கிட்ட ஏழு அது சொல்லு தம்பி ங்கா என் பிள்ளைய நானே கண் கொண்டு போய் நல்லவன் நம்பி கொண்டு போய் மூணு மாசத்துக்கு ஆகு கொடுத்துட்டேன் பிள்ளைக்கு ஒரு சாபரனே அவங்ககிட்ட ஒரு இன்ட்ரோ கொடுக்குதே இல்லைம்மா அம்மா நான் அவங்ககிட்ட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றேன் கேக்குறேன் கொடுக்க மாட்டேன்னா நீ இது எல்லாம் சொல்லிருவே போட அப்படின்னா கண்டிப்பாக கையெழுத்து போட்டுருவேன் நான் அவங்ககிட்ட விடுதலை வாங்கிட்டு வந்துடறேனம்மா நான் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னு தங்க நான் இது தெரியாத என் எந்த ஒவ்வொன்னு தெரியும் நாங்கள் ஒரு வருஷம் இவன் முடிக்கல நான் ஒரு வருஷம் மழை ஏதாவது எதாவது பார்த்து பண்ணான் நான் என்ன கேட்குறா நான் என்ன நாயாமா நாயாமா இது இல்லைன்னா இதுன்னு போவோம் இன்றை வயத்தில் பிறந்துட்டு இன்னொருத்தனை கட்ட போகணும் நீ வந்த நல்லவனாக கேட்டவனா என் வாழ்க்கையில் எந்த ஆம்பளையும் இல்லை நான் நிறையா நல்லா செய்யறது பிறந்திருக்கேன் என்னமோ என் தம்பி இருக்கிற தம்பி பார்த்துட்டு நான் நிறைய நல்லா பொறுத்தாரு இந்த எண்ணால் எதுக்கு இந்த முடிவெடுத்தன்னே தெரியலிங்க கடைசியாக அவங்க சொந்தத்துலேருந்து வந்து கூப்பிட்டு நாகராஜுங்கிற ஒருத்தர் கூட பேசணும் அவங்க மேல இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மரியாதை கோயிலுக்கு போயிட்டு வர பெரியப்பா விரிப்பா நான் எல்லாம் கேட்டார் எல்லாம் சொன்னாரு கடைசியாக இதெல்லாம் இருக்கிறதா பிரிஞ்சு போனா அங்க அப்பா அம்மாவெல்லாம் வெளியில் வரவங்க கேவலமாக கேவலமா பார்ப்பாங்க உங்க அப்பாவெல்லாம் ஆறு மதிக்க மாட்டாங்க உங்கள் அம்மா அப்பாவெல்லாம் வெளியில் தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே பயந்துட்டால என்னங்க அவள் வந்து ஒன்றாறு கல்யாணம் அவள் அவள் ஐடியாவும் இல்லை ஒன்னாரு கல்யாணம் பண்ணுறதால அசியம் இல்லையான்னு அவங்கள்ட்டே சொன்னாங்க அந்த பிள்ளை அதெல்லாம் புழுங்கிடுச்சு நான் அவர் நல்ல நோக்கத்தில் சொல்லியிருப்பாரு அதைத்தான் நான் அப்படி நினச்சிட்டேன் ஃபுல்லாக சேர்ந்து வாழ்ட்டுன்னு நான் சொல்லியிருப்பாருன்னு அப்படின்னு நினச்சிட்டேன் அந்த வார்த்தையை அவள் எப்படி எடுத்துக்கிட்டாலும்னு எனக்கு புரியல ஆனால் அவ அந்த பையன கோயிலுக்கே வரலையே கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துலையே பிரிச்சுக்கிட்டு நாங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அவங்களுக்கு வேண்டுகளுக்கு நான் பிள்ளை போயிட்டு வரலாங்கி திருப்பதினா முருகர் கோயிலுக்கு தான் வருவேன் எனக்கு என கோயிலுக்கெல்லாம் கூப்பிடறாதீங்க தவிர கல்யாணம் வந்து ஒரே வாரத்தில் பிள்ளை தனியாக கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறோம்ப்பா அந்த பையன் எங்கேயுமே கூட்டி போகிறது இல்லை இவங்களும் அதை பற்றி எல்லாம் கண்டுக்கறதில்லை தப்பே அவள் எப்படியோ ஒயிட் போறான்னு விட்டுறாங்க உங்களுக்கு தேவை என்னன்னு தெரியல ஒரு பழம் கொடுத்துட்டா டூ டெஸ்ட் பண்ணி வர்றாங்காமா யாரும் தூக்கி கொடுத்துட்றாங்காமா அப்புறம் கிஃப்டெல்லாம் வந்ததுப்பா கிஃப்ட் என்னங்கிறாங்க அது என்ன லோ குவாலிட்டியாக கொடுத்துட்டானா வெள்ளி பாத்திரமெல்லாம் போச்சு அதே சொல்றது அந்த சாமி வடமெல்லாம் உங்களுக்கு பழசெல்லாம் கா தஞ்சாவூர் பெயிண்டிங் பழசை கொடுத்துருக்குறாங்க அவங்க சொந்தக்காரரெல்லாம் அப்படி அவங்க தானே அந்த திட்டம் கூட வலியில் எப்போ அங்கே வீட்டுக்கு இந்த வீட்டு போட்ட உடையமா இல்லையே அந்த அம்மா அப்படிங்குதா திருப்பதியிலே இந்த லட்டு வாங்கிட்டு வந்திருக்கா அது இவகாசி போட்டு வாங்கி அங்கே ஆர்வம் ஆறு லெட்டர் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு இந்த அம்மா எனக்கு ஒம்பது லெட்டர் வேணும்னு வாங்கிட்டு போய் கொட்டி பார்க்குறாங்களாம்மா அப்ப இப்போ அவங்க அப்பனும் மனும் அது தப்புன்னு தெரிஞ்சு அவங்க அம்மாவில் பேசுகிறாங்க அவங்க அந்தாலே காபி மருமகளுக்கு எனக்கோ ஒரு நாள் நல்ல ஊற்றி வருமா வரும்போது பால் குடிச்சோம் உடம்பு தேர்த்துக்கு அப்படிங்கானா சரி மாமா சொல்லி இருக்காருன்ட்டு பாலா காஃபி ஓட்டு குடிச்ச சரி பால் ஊற்றி குடிச்சிருக்கிறா இப்போ இந்த அம்மா வந்து நான் காபி ஓட்டு இருந்தேன் நீ குடிச்சிட்டியா அப்படின்னா அத்தை நம்ம போய் பால் வாங்கிட்டு வர அப்படிங்கானா இல்ல மாமனையும் வாங்கிட்டு வர சொல்லான்றேன் விரதம் இருக்கிறான்னு தெரியல நீ முட்டை வருதுன்னு இருக்கிறே இல்ல எனக்கு ஒரு உள்ளிட்டே இருக்கியும் இல்லை உன் பையனு விட்டுருவியும் அந்த பையன் சரியான சூரியாமா படிச்சு தூங்கிட்டே இருப்பானாமா அவங்க அம்மா அப்பா கிட்ட செல்லெல்லாம் எடுத்துட்டு எதாவது பண்ணுவானாமா இது எனக்கும் தெரியாதா அவங்க அம்மா அப்பாவிட்டு ஒரு முகத்து காமிச்சிருக்குற கொண்டாடிக்கிட்ட ஒரு முகத்து காமிச்சிருக்குறா எங்ககிட்ட ஒரு ஒரு முகத்து காமிச்சிருக்குற உறவுகிட்ட ஒரு முகம் இவங்களும் மதியாதானாமா வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு சொந்த சொந்தவனத்துக்கு முன்னாடி இவ்வளோ அக்கறை பாசமாட்டவாங்க எனக்கு இவங்களை தர்ச் பண்ணவே முடியலம்மா சொந்த தாத்தா வாட்டியால் போய் ஆசீர்வாதமாக போகலான்னா அதெல்லாம் பழப்படுத்த முடியாது அதெல்லாம் வரக்கூடாது அவங்க ஆகாது அப்படின்னாங்க எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஆத்தாவுக்கு ஐயாவும் இல்லை எங்கள் அம்மாத்தாவுக்கு அப்பச்சியும் இல்லை இங்கே தான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஆசீர்வாதம் வாங்க நல்லதுன்னா அது கூட மாட்டேங்கினாங்களாம் சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் அவளை மென்டல் ரொம்ப சாத்தி வச்சு எப்படித்தான் இருக்குது உதவித்து அவளுக்கு தான்மயமான உள்ள வெள்ளிக்கிழமை கோட்டமணி கோயிலுக்கு போவா சனிக்கிழமை லட்சுமி நரசுங்க கோயிலுக்கும் அழியப்பன் கோயிலுக்கும் போவாள் அதை ரெகுலராக பண்ணுறது கல்யாணம் முன்னாடியே அந்த பையனுக்கு சொல்லிட்டா நாங்கள் சொன்னது எதுவுமே என் என்ப நான் இப்படின்னா இப்படித்தான் இருப்பேன் அவளுக்கு பொய் வேசுனா சுத்தமாக பிடிக்காது அந்த பையன் பொய்யை மட்டும்தான் பேசிக்கிட்டுறான் ஏன் நான் என்னை நம்ப வச்சுட்டேனா பாரு எனக்கு வந்து என் மகனாக நினச்சேன் அந்த பையன் எப்படி தெரிஞ்சிட்டு கொண்டு ஆனால் என் பிள்ளை அப்படி சுத்தரவாரம் பண்ணி பொதுவாக பண்ணியிருக்கிறாங்க எப்போ மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒரு ஆம்பளைக்கு மருமகன் கூட எடுத்து நிற்க வச்சு கேள்வியாக கதையை கற்று பண்ண சொல்லுங்க அடிச்சு கொடுங்க பண்ணாங்களாக்கா அந்த ஆள் அடிக்கல அந்த ஆள் வந்து மன மென்டலியா ஏன் நான் நிற்கிறவங்க வந்து வந்து சும்மா பையன் மன தப்பு உங்களையே காரணம் பண்ணி திட்டிகிட்டே இருந்தாரு ஒன்றும் பேசாத உள்ள தப்பா ரைட்டா தப்பா ரைட்டா ஆமாங்க மாமானா ஒரு வடி மேலே போயிட்டேன் என்ற இடத்துல இல்லை மாமானா ஒரு வடி கீழே போயிட்டேன் அப்படிங்கிறதாமா அந்த பிள்ளைய அப்புறம் நகையெல்லாம் ஓட்டு வந்தது எங்க கண்ணுக்கு காங்கிரஸ் நகை போடுறது அவங்க வந்து நான் புரோக்கர் கிட்ட சொன்னோம் போடுறோம் அப்படின்னு சொன்னா அவங்களும் இந்த பவுன் போடுறேன்னு சொன்னானே ஆனால் கேட்கறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம் போடுன்னு கொடுக்க மாட்டோம் ஏன்னா இந்த கெப்பாசிட்டி அப்படின்னு அப்புறம் வந்து கொடுத்தாங்க சரி பிள்ளைக்கு நகையெல்லாம் எடுத்தாச்சு கொஞ்சம் உருவம் பண்ணுறது கொஞ்சம் நகை இருக்குது மீதியெல்லாம் உருவம் பண்ணியாச்சு பாப்பா வந்து இப்போ தானே கல்யாணம் ஆகிருக்குது அதனால வந்து என்ன வேணால் ஒவ்வொன்றாத்தான் போட்டு போவோம் போட்டு போனோடனே நம்ம திருப்பி பார்க்குறது இது பண்ணுறது இவர் இப்படி பேசணோனே அவ்வளோ டவுட் ஆயிடுச்சு என்ன இவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க இவங்க நம்மளை அன்பாகவும் நடத்த மாட்டேங்கிறாங்க இவங்க நம்ப எல்லாமே இவங்க போய் வச்சா நம்மளுக்கு இல்லை நம்ம போக போக பார்த்துட்டு அப்புறம் கொண்டு போகிறதா இல்லை நம்ம தனியாக கொண்டு போய் லாக்கரில் செட் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு இருந்திருக்கிறான் எல்லாம் எல்லாத்தையும் கிஃப்ட்டு மாப்பிட்டா கிஃப்ட் கிஃப்ட்னு ஒரு பிரச்சனை வேணாம் எனக்கு ரெண்டு குழந்தையா என் பையனுக்கு வந்து என் பையனுக்கு கொடுக்குறேன் பிள்ளைக்கு வந்து பிள்ளைக்கு தான் கொடுக்குறோம் நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு தானே சாமி நான் அதெல்லாம் என்றது அவங்க விஷயத்தில் நான் நினைக்கவே எழுத்தாங்க எடுத்து கொடுக்குற அதே அத்தனை லட்டம் தம்மா சொல்லு அந்த பிள்ளைக்கு எவ்வளோ மனசு வந்துருக்கு அந்த அந்த பாத்திரமா இவங்க வீட்டுலயே அத்தான் என் வீட்டை அரேஞ்ச் பண்ணா என் ரெஸ்ட் பண்ணாதான் எனக்கு சரியா இருக்கு நல்லா பண்ணக்கூடாது பெட்ரூமில் மூணு நாள் கூடி பண்ணி வச்சுருக்கேன் ஆனால் ஒன்றுமே பண்ண மாட்டா அப்படியா தூங்க வேண்டியது பிள்ளைய வந்து டைம் சார்ஜிடான் உடம்புல தான் காயமெல்லாம் இருந்துச்சுன்னா ஆமாம் அவள் உடம்புல நான் வரும்போது வந்து அந்த கடைசி அந்த இந்த பண்ணா பண்ணி இருபதாவது நாள் கூப்பிட்டு வாரா நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிட்டு வந்தான்னு சொல்லாம் அப்போ லைட்டு இப்போ இப்படி வளைஞ்சது இப்படியே வளைஞ்சாதான் இருக்கிறான் கேட்டால் ஒன்றும் ஏன்னா அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க நான் நான் திட்டிடுவேன்ப்பா என் பிள்ளைய திட்ட தப்பை கண்டா திட்டம் அவங்க அப்பா வந்து கண்வாரி வழியை கட்டுப்பட்டுக்குவான் அவங்க அப்பா திட்ட திட்டமாட்டார் அடிக்க மாட்டார் பிள்ளைன்னா உயிர் தப்பை கண்டா விட மாட்டார் பேச்சின எடுத்துக்கோ அப்படித்தான் எங்கள் குடும்பம் ஜாலியான ஃபேமிலி ஒன்றா உட்காந்து சா அவங்க வீ வீடு பிக்காலு இருக்கிறாங்க ஏமா என்னை இப்படி பார்த்து இப்படி ஒரு குடும்பத்துக்கு கொண்டு போனேன் சொன்னது ஒன்றும் செயல் ஒன்றுமாங்க ஒற்றுமையே இல்லை பாண்டிங்கே இல்லை அவங்க மாமார் கல்யாண நாளுக்கே இவன் மத்தியானம் தான் அந்த பையன் சொல்லுது இவன் கல்யாணம் இருந்து அவன் மாமியார் மாமியார் தனியை எடுத்து வீட்டுக்காரருக்கே சரியான சர்ப்ரைஸாக பண்ணுவோன்ட்டு அந்த ஃபுல்லாக கேக்கு எல்லாம் வாங்கிட்டு தங்க போனா பா நாங்களாம் கொஞ்சம் பார்த்து கூட்டம் கூட்டு பெரிய இடத்துக்கெல்லாம் போக மாட்டோம் ஒன்றால் வீட்டில் செய்வோம் சின்ன சின்ன ரெஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு சந்தோஷப்படுத்துவோம் அந்த நினப்பில் சரி நாம் சம்மந்த கூட்டு போய் இது பண்ணலாம் அப்படின்ட்டு பாண்டிங் யாருக்கு முயற்சி பண்ணுவோம் வச்சுக்கணும் ஆனால் எங்களுக்கு அதில எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை நாங்கள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு நம்ம போட்டுவோம்மா சரி சரி நீங்கள் போயிட்டு வந்துடுங்கிற மாதிரி இவங்க கேக் வாங்கிட்டு போய் இப்படி அந்த அம்மா ஒரு ஊர் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கலையாமா கேக் முடிச்சு சாப்பிட்டுட்டாங்காமா அவன் மாமாரி வேணால் சந்தோஷப்பட்டாரா ஆனால் அப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் மூமெண்ட் எடுத்து வைக்கிற போல அந்த அன்பாக பார்த்துக்கோங்க

இவன் வந்து என்ன பார்த்த குழையுமே நல்லா ஆசை அதுக்கு வேற மாதிரி வந்திருக்கும் என் குடும்பத்துல வந்து நல்லவனா அடிச்சு இப்படி ஒரு அந்த எவ்வளவு நியாயமா பேசுவாங்க பெருமை பீத்த கடைனா பெருமை பீத்த கடை அவ்வளவு இது உலகத்துலயும் இவன் ஒண்ணுதான் உத்தமே மத்தவங்களா ஐயோ நாங்க பாரம்பரிய குடும்பம் பாரம்பரிய குடும்பம் அந்த ஐயன் ஆட்டால சொல்ல தனியானவங்க நான் பார்த்த கரைக்கு இருந்தாங்க ஆனா இந்த ஆள் பேச்சுக்குன்னு செயல் சம்மந்தமே இல்லை ஒரு இவ்வளவு தப்பு நடக்குது ஒரு பொம்பளை தட்டி கேட்கணும் அந்த அம்மா என்ன வேணா எதுக்கு மறுமல பேசுறீங்க என்னை அம்மாவோட தான் நடத்துனாங்க என்னங்கத்தான் செய்யறது வெங்காயம் முடிச்சு வைக்கிறா அதை அவங்க வச்சு போட்டு அவங்க இவங்களை போய் படுத்துட்டாங்க அந்த பிள்ளை என்ன எடுத்து வச்சு வெங்காயம் மாமியா சொல்றது தான் நோன்னிட்டு இருக்கிறா ஏ என்னைய ஒன்னும் கேட்டு நீ ஊருக்குல ஒன்னும் மேனுமா ஆட்டி நீ கேட்கணுமா இல்லையா அப்படின்னா என்ன அடிமையாவ கூட்டு போயிருக்கா இல்லை ஒண்ணுமில்லாத உள்ளே கூட்டு போயிருக்கிறாங்க பொண்ணுமில்லாத இல்லாத உள்ளேயும் கூட ஏற்றுக்க மாட்டாருங்க என் பிள்ளைய அவங்க அப்பா என்ன தப்பாக சொல்லி அனுப்பிட்டாருனா குடும்பத்துக்கு நிறைய நிறைவுரையில அட்ஜஸ்ட் பண்ணணும் அவங்க உனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கோணும் அமைதியாது எது சொன்னாலும் நீ டிரான்ஸ்ஃபர சரிங்க கேட்டீங்கன்னா அவங்க காலை போட்டு மேலே அன்பை காட்டுவாங்க சொல்லிட்டு எதுக்குன்னு இல்லைன்னு சொல்லி கொடுத்துட்லன்னா அப்போ அவங்க போடான்ட்டு வந்துருக்கோம்